மது பாட்டில்களில் சட்டப்பூர்வமான எச்சரிக்கைகள் இருக்கும். அதில் ஒன்று, குடிப்பழக்கம் உடல் நலனுக்கு தீங்கானது என்பது. மற்றது, அது குடும்பத்தை கெடுத்துவிடும் என்பது. அடுத்தது, மது வீட்டிற்கு மட்டுமல்ல நாட்டிற்கும் கேடு என்பது. குடி என்பது குடிப்பதை மட்டும் குறிக்கும் சொல் அல்ல. குடிப்பிறப்பு, இந்திய குடிமகன் போன்ற உதாரணங்களைச் சொல்லலாம். குடியிருப்பு பகுதி என்பது மக்கள் வசிக்கும் பகுதி. குடியிருப்பு பகுதியில் இருக்கலாமா குடி என்பது கேள்வி. குடியிருப்பு பகுதியில் பலசரக்கு கடை இருக்கலாம், மது சரக்கு கடை இருக்கலாமா? இரண்டுமே தொழில்தான் என்பதால் மதுக்கடையை குடியிருப்பு பகுதியில் அங்கீகரிக்கலாமா? பாதிக்கப்பட்டவர்கள் நீதிமன்றத்தை நாட முடியுமா? இப்படி ஓர் அரிதான வழக்கிற்கு நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு அறிந்து கொள்ளத்தக்கது.
குடிமக்கள் அதிகமாக இருக்கின்ற பகுதியில் குடியையே கெடுக்கும் மதுபான கடை இருக்கலாமா? இது குறித்து மக்கள் என்ன நினைக்கிறாங்க?
முதல்ல ஒரு ஏரியாவில் வந்து டாஸ்மார்க்கால பாதிக்கப்பட்டவங்க அந்தந்த ஏரியாவில் தாலுக்கா எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட்னு சொல்லக்கூடிய தாலுகா ஆஃபீஸர், டிஸ்ட்ரிக்ட் எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட்னு சொல்லக்கூடிய கலெக்டர், இவங்கள்ட்ட வந்து முதல்ல முறையாக மனு செஞ்சு அதில் மேல் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் நீதிமன்றத்தில் எப்போ வேணாலும் வழக்கு தொடரலாம்.
குடியிருக்கிற பகுதியில் வந்துட்டு அந்த டாஸ்மாக் இதுன்றது வந்துட்டு ஒருத்தர் இண்டிவிஜுவலை பாதிக்குதுங்கும்போது கண்டிப்பாக அவங்க வந்துட்டு என்னை பொறுத்தவரையில் கோர்ட்டை வந்துட்டு அணுகலாம். அணுகும்பொழுது நான் எங்களுடைய பிரச்சனைகளை சொல்லும் பொழுது கண்டிப்பாக அதுக்குரிய நடவடிக்கைகளை கோர்ட் கண்டிப்பாக அதுக்கு எடுக்கணும்.
குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து டாஸ்மார்க் கடைகளையும் கண்டிப்பாக எடுத்தே ஆகணும் சார். இதுதான் மக்களோட கருத்து இதுதான் சார்.
டாஸ்மாக் கடை இருந்தால் ரொம்ப தொந்தரவு தானே. குடியிருப்பு பகுதியில் டாஸ்மாக் கடை முதல்ல வைக்கவே கூடாது.
இது குறித்து நீதிமன்றம் என்ன மாதிரியான தீர்ப்பு வழங்கியிருக்கு? மூத்த வழக்கறிஞர் திருமதி நீலவேணி அவர்களிடத்தில் கேட்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடு இப்படிங்கிற எச்சரிக்கை பதிவுகளோட மதுபான பாட்டில்கள் விற்கப்பட்டாலும் அதை பார்த்தும் பார்க்காமலும் எல்லாரும் குடிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. நமக்கு என்ன பிரச்சனைனா, எந்தெந்த இடங்கள்ல மதுபான கடைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு விதிகள் இருந்தாலும் சில இடங்கள்ல மதுபான கடைகள் இருக்கிறதுனால பல பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க. இந்த மாதிரி பாதிக்கப்படக்கூடிய பொதுமக்கள் நீதிமன்றங்களை நாடலாமா? இதுவரை அந்த மாதிரி யாராவது நாடி அவர்களுக்கு ஏதேனும் தீர்ப்புகள் கிடைத்திருக்கா?
இது போல பல வழக்குகள் நீங்க கேட்டதற்கு மாதிரி பல வழக்குகள் வந்து அதற்கான தீர்வு வந்திருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் கோல்டன் என்க்ளேவ் ஓனர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்கு. அந்த அப்பார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா மேல்தளங்கள் அனைத்தும் குடியிருப்போர் ஃப்ளாட்டுகளாக இருக்கு. கீழ்த்தளமும் தரைத்தளமும் மட்டும் வந்து வியாபார ஸ்தலமாக இருக்கு. அங்கே வந்து ஒருத்தவங்க வந்து மதுபான கடை மட்டும் இல்லாமல் அதோட சேர்ந்து பாரும் வச்சிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், பார் இருந்ததுன்னா அங்கே எப்படி எல்லாரும் வருவாங்க, எந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி அந்த பார் இருக்கிறதுனால இந்த குடியிருப்போருக்கு வந்து இந்த பார்னால இங்கே வந்து சாப்பிட்றவங்க வந்து அந்த சாப்பிட்டு மீதி பொருட்களை, எச்சில் பொருட்களை அங்கங்கே போடுறது, அந்த குடியிருப்போர் வீடுகளுக்கு முன்னாடி கிடக்கிறது, இந்த மாதிரி அங்கங்கே தூக்கி போடுறதுனால இவங்களுக்கு வந்து ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் இல்லாமல் ஒரு நல்ல சுமூகமான ஒரு நிலைமையில இங்கே குடியிருக்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டதுனால இந்த இரண்டையும் நீக்கணும், இந்த இடத்துல இருந்து எடுத்து விடணும், இந்த பாரையும் இந்த கடையும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி 2 மனுக்கள் தாக்கல் செய்கிறாங்க. ரிட் மனு தாக்கல் செய்கிறாங்க தனிநபர் உயர் நீதிமன்றத்தில்.
இல்ல, இந்த மனுக்கள் அந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்கள், அதாவது இந்த யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு
அந்த என்க்ளேவ் ஓனர்ஸ் அசோசியேஷன் ஒன்று ஃபார்ம் பண்ணி அந்த அசோசியேஷன் மூலமாக இந்த குடியிருப்போர் எல்லாம் சேர்ந்து ஒரு ரிட் மனு தாக்கல் செய்கிறாங்க.
சில இல்ல, அதுல என்னென்ன பாதிப்புகள்லாம் அவங்க சுட்டி காட்டுறாங்க?
அதாவது வந்து இந்த பார் வச்சிருக்கிறதுனால இந்த பார்ல சாப்பிட்டுட்டு அந்த அந்த பாட்டில்கள் அந்த குடிச்சிட்டு அந்த பாட்டில்கள் அங்கங்கே வீசிடுறாங்க. அது வந்து இந்த ஃப்ளாட்டுகளுக்கு முன்னாடி வர்றதாகவும், அந்த பொருட்கள் வந்து அந்த சாப்பிட்ட பொருட்கள் மீதி பொருட்கள் வந்து அங்கங்கே கிடக்கிறதாகவும், அப்புறம் இந்த குடிச்சிட்டு அவங்க வந்து இருவருக்குள்ள ஒரு சண்டை வரும்போது சத்தங்கள் ஜாஸ்தியாக இருக்கும்போதும் அவங்க வந்து நாங்கள் நிம்மதியாக இங்கே குடியிருக்க முடியலை, 8 மணிக்கு மேலே வந்து பெண்களால் வெளியே வர முடியலை, எங்களுக்கு இதனால பல தொந்தரவுகள் இருக்கு. அதை சுட்டி காட்டி தான் அவங்க வந்து முதல்ல வந்து டாஸ்மார்க் சேர்மன் கிட்டையும் அப்புறம் மாவட்ட ஆட்சியரிடமும் மனுக்கள் கொடுக்குறாங்க. அதனால தீர்வு கிடைக்கல அப்படிங்கிறதுனால உயர்நீதிமன்றத்தை நாடுறாங்க, ரிட் மனு தாக்கல் செய்கிறாங்க. ரிட் மனு தாக்கல் செய்யும் போது அந்த தனிநபர் நீதிபதி வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா 2 ஆணையரை நியமிக்கிறாங்க. ஆணையரை நியமித்து என்னென்ன மாதிரி இந்த குடியிருப்போருக்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், எந்த வகையிலெல்லாம் நான் முன்னமே சொன்ன மாதிரி இந்த மக்களுக்கு இந்த பெண்கள் வந்து நடமாட முடியல அப்படிங்கிறதெல்லாம் வந்து நேரடியாக ஒரு வழக்கறிஞர் ஒரு ஆணையரை நியமித்து அவர் மூலமாக இந்த நீதிமன்றம் வந்து இதை தெரிஞ்சிட்டார். முதல்ல திரும்பவும் இந்த முதல் ஆணையர் அறிக்கையில வந்து சரிவர புரியல, அந்த ஆணையர் அறிக்கை முழுமையாக இல்லை அப்படிங்கிறது நீதி அரசர் நினைச்சதுனால திரும்ப மீண்டும் ஒரு ஆணையரை நியமிச்சு அந்த ஆணையர் என்ன செய்யறாரு அப்படின்னா இந்த குடியிருப்போர் மட்டுமல்லாது அந்த பகுதியில் இருக்கும் பள்ளிகள், அந்த ஸ்கூல்ஸ்ல எல்லாம் போய் அந்த ஸ்கூல் சில்ட்ரனுக்கெல்லாம் எந்த வகையில பாதிக்கப்படுறாங்க,
இல்ல, இது யாரெல்லாம் பாக்குறாங்க? ஸ்கூல்ஸ் மட்டும் பாக்குறாங்களா, வேற ஏதாவது நிறுவனங்கள்ட்ட இதை பொறுத்து கேக்குறாங்களா?
இல்லை அங்க இருக்கிற பொது பொது இடங்கள், பொது மக்கள் எங்கெங்கெல்லாம் கூடுவார்களோ அந்த இடங்களையெல்லாம் பார்க்குறாங்க. மெயினாக வந்து பள்ளிகள், ஸ்கூல்ஸ் தான் மெயின் கான்சென்ட்ரேட் பண்ணாங்க. ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு விதிமுறை. ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கக்கூடாது. எங்கெல்லாம் வந்து மக்கள் நிறைய கூடி அவர்களுக்கு ஒரு முறையான ஒரு சுமூகமான ஒரு நிலைமை இருக்கணும்னு நினைக்க
சில இடங்கள்ல மத வழிபாட்டு தலங்கள்லாம் இருக்குது. ஸோ அது பக்கத்துல இருப்ப
அது இருக்கக்கூடாது மத வழிபாட்டுக்கு. ஏன்னா இப்போ வந்து யாரோ கோயிலுக்கு வந்து நம்ம எதுக்கு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு நிம்மதியாக ஒரு ப்ரேயர் பண்ணணும், பீஸ் ஆஃப் மைண்டில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ இந்த மதுபான கடை இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அட்டென்ஷன் டைவர்ட் ஆகும் கட்டாயம் போகும்போது வரும்போதும். அதனால அந்த கடையினால கடையில் மது குடிக்கிறவங்கனாலையும் இருக்கும், அந்த கடை இருப்பதுனாலையும் வந்து அந்த ரோட்ல போகிறவங்களுக்கு பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிற மது வழிபாட்டு ஸ்தலங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடாதுங்கிறது இருக்கு. அதே மாதிரி மருத்துவமனைகள் இருக்கிற இடத்துலையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதும் இருக்கு. இது அதனால அந்த பள்ளிக்கு அங்கே 3 பள்ளிகள் இருக்கு. இந்த பகுதியில் வந்து 3 பள்ளிகள் இருக்கிறதுனால அந்த 3 பள்ளிகளையுமே அறிக்கை வாங்கி அந்த மீண்டும் இரண்டாவது அறிக்கையை வாசிச்சு அந்த 2 அறிக்கைகளையும் பார்த்துட்டு security and safety of the people is most important. அதனால நம்ம சோசியல் சமூக இதில் பார்க்கணும், சமுதாய நோக்கோட இதை காணணும். இது வந்து தனிநபர் வருமானத்தையோ இல்லை தனிநபர் வியாபாரத்தையும் பார்க்கக்கூடாது, சமுதாய நோக்கோட பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தனிநபர் நீதிபதி வந்து 2 மனுக்களையும் அலோ செய்கிறார். ரிட் மனு அலோ செஞ்சு இந்த 2 கடைகளையுமே க்ளோஸ் பண்ணணும்னு இது நீதி கொடுக்குறார். உத்தரவு பெற்றதுனால இந்த டாஸ்மாக் கடை மட்டும் இல்லாமல் இதை வைத்திருக்கும் ஓனர் உரிமையாளர் அவரும் வந்து அப்பீல் போறார்.
இது என்ன எந்த மாதிரி அப்பீல் பண்றாங்க?
2 பேருமே என்ன செய்றாங்க அப்படின்னா இது எங்க வியாபாரத்தை பாதிச்சது. அதே மாதிரி தனிநபர் என்ன சொல்றாருன்னா இது என்னோட வருமானத்தை பாதிக்குது. நம்ம அரசியலமைப்பு சட்டத்துல பாத்தீங்கன்னா நமக்கு உரிமை இருக்கு, நம்ம வியாபாரம் பண்றதுக்கும் நம்ம தனிநபர் வருமானத்திற்கும் நமக்கு எல்லா விதமான உரிமையும் இருக்கு. அதனால என்னோட உரிமை பாதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி அமர்வு நீதிமன்றத்திற்கு 2 நீதியரசர், மாண்புமிகு நீதியரசர் LP தர்மாராவும் மற்றும் வேணுகோபால் அடங்கிய 2 நீதியரசர்கள் அடங்கிய அமர்வு நீதிமன்றத்திற்கு இது அப்பீல்ல வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த தனிநபர் நீதிபதி வந்து அனைத்து இன்னல்களையும் பார்த்து 2 அறிக்கை ஆணையர்களிடம் அறிக்கை பெற்றுதான் இந்த வந்து நீதி வழங்கியிருக்காங்க. ஸோ இதுல வந்து எந்த விதமான கருத்து வேறுபாடும் எங்களுக்கு இல்லை, வேறுபட்ட ஒரு மாற்று இது இல்லை, இது உண்மைதான், இது சமுதாய நோக்கோட பார்க்க வேண்டிய ஒரு நீதி வழக்கு தான் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ்ல அழகா சொல்லுவாங்க, one man's liberty ends when other man's nose starts அப்படிம்பாங்க. அதன் அடிப்படையில சமுதாய நோக்கோட பார்க்கணும், எந்த வழக்கையுமே சமுதாய நோக்கோட பார்க்கணும். சமுதாயம் பாதிக்கப்படுது அப்படிங்கும்போது அது தனிநபர் வருமானத்தையோ இல்லை வியாபாரத்தை விட சமுதாயத்துக்கு நல்லது செய்தா அப்படிங்கிறதான் பார்க்கணும். சமுதாயத்துக்கு எதிர்த்தோ சமுதாயத்திற்கு ஒரு பாதிப்பு வந்தோ ஒரு தனிநபர்
நிச்சயமா அதை பார்க்க கூடாது. ஆனா நீங்க சொன்னீங்க எந்தெந்த இடங்கள்ல எல்லாம் மதுபான கடைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு விதி இருக்கு. அதுல குறிப்பா பள்ளிக்கூடங்கள் பக்கத்துல இருக்கக்கூடாது.
இப்போ முதல்ல பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்துல வைக்கிறதுக்கு பெர்மிஷன் கொடுத்ததே அது தவறு தானே?
இல்லை, அதாவது வந்து இவ்வளோ அடி தூரத்துல இருக்கலாம் அப்படின்னு இருக்கு. ஆனா அது போகும்போது வரும்போது நமக்கு இன்னல்கள் ஏற்படுதா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அதாவது எல்லா பள்ளிகள் பக்கத்துலயும் இருக்கக்கூடாதுங்கிறது இருக்கு, இவ்வளோ அடி தள்ளி இருக்கலாம் அப்படிங்கிற இதையும் இருக்கு. அதன் அடிப்படையில தான் இது இருக்கு. இது வியாபார ஸ்தலத்துல தான் வச்சிருக்காங்க, அதுல எல்லாம் ஒன்றும் ஐயப்பாடு இல்லை. ஆனா என்னன்னா மேல்தளங்களையெல்லாம் குடியிருப்போர் இருக்காங்க, அதனால குடியிருப்பு மக்களுக்கு வந்து பெரும் பாதிப்பு ஏற்படுகிறது. இதனால 8 மணிக்கு மேல இருந்தாலே ப்ராப்ளம் தான். 8 மணிக்கு மேல ஓப்பனா இருக்கும்போது அங்க மக்கள் வந்து நிம்மதியாக குடியிருக்க முடியாது அப்படிங்கிறது தான் டிவிஷன் பெஞ்சும் உறுதிப்படுத்தி 2 வழக்குகளையுமே தள்ளுபடி செய்து அமர்வு இது
இதுல தொழில் செய்யக்கூடியவங்க சார்பா நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்போ ஒரு இடத்துல மதுபான கடை வந்துடுச்சு, வந்த பிறகு இவங்க குடியிருப்பு வாசிகளா வராங்க, ஒரு ஸ்கூல் அதுக்கப்புறம் வருது. ஸோ யார் மேல தப்பு இருக்கு? மதுபான கடை வந்த பிறகு ஸ்கூல்ஸோ அதுக்கப்புறம் குடியிருப்பு வாசிகளோ வந்தாங்கன்னா தவறு யார் மேல?
மதுபான கடை முதலில் இருந்து அதற்கு பின்பு வந்து பள்ளிக்கூடங்களோ இல்லை குடியிருப்போ வந்தாலுமே படிப்பு தான் முக்கியம், குடி முக்கியம் இல்லை அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ல வந்து பள்ளிக்கூடங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதே போல குடியிருப்பு வந்து பல மக்கள் குடியிருக்க வேண்டிய ஒரு இதுல வந்து மதுபான கடை முன்பே இருந்தாலும் அதை நீக்கிற செய்ய வேண்டும். மதுவா குடியா அப்படிங்க குடியிருப்போரா அப்படின்னு பார்க்கும்போது குடியிருப்போருக்கு தான் முக்கியம். அங்க சமுதாய நோக்கோட பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வழக்கு. உங்களுக்கு சமுதாய நோக்கு, சமுதாயத்திற்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிறதுனால ஒரு மதுபான கடையை நீக்கிறவு தான் செய்யணும், முதலே இருந்தாலும் இல்லை பின்பு வந்தாலும்.
நல்ல ஒரு பதிலை சொன்னீங்க மேம். பள்ளிக்கூடங்கள், குடியிருப்புகள், மத வழிபாட்டு ஸ்தலங்கள், மருத்துவமனைகள் பக்கத்துல மதுக்கடைகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு உண்மையான பதிவை சொன்னீங்க. ரொம்ப மகிழ்ச்சி.